தான் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போகிறீங்க. ஐந்தாவது லைக்கு. Okay, thank you. இருக்கீங்களா? என் நம்பரையும் கொடுத்து அவங்க எனக்கு போனா வாய்ஸா? ஆ, எனக்கு வேற எனக்கே போ போ டைமே பத்த மாட்டேங்குது. நானே என்னமோ சொன்ன மாதிரி இருக்காங்க. அவர் என் நம்பரை வேற கொடுத்து வச்சுட்டு அவங்க பத்து நிமிஷத்துக்கு ஒரு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பாப்பா ராஜா பிரதர் அப்படிங்கிறாங்க பிரியா சிஸ்டர். ஏ அதை அவங்க அஞ்சரையோட ஆஃபீஸ் க்ளோஸ் ஆமா பாப்பா. உங்கள் அப்பாவுக்கு என்னன்னு கேட்டு அட்ரஸ் கொடுக்குறதா என்னன்னு கேட்டு இல்லைன்னா அவரை போய் பேச சொல்லு கூப்பிட்டு. வாங்க பிரியா சிஸ்டர்.
இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அழகோ.
புரியலைங்க, திருப்பி சொல்லுங்க. ஆ.
பிரியா சிஸ்டர் இருக்கீங்களா?
புரியலைங்க.
உங்கள் வீடு வீடியோ பார்த்து உங்கள் வீடு வீடியோ பார்த்தேன் ராஜா பிரதர் சூப்பர்.
ஆ.
ஓ, ராஜா பிரதரோட வீடு வீடியோவா? ராஜா பிரதர் தான் வந்து கமாண்ட் பண்ணுவார், அதுக்குள்ளே ராக்கெட்டு மாதிரி பறந்து போயிடுவார். ஃபஸ்ட்டு அப்படித்தான் ராஜா ஏரியில் வந்துட்டு எனக்கு லைவ் போட்டு லைவ் முன்னாடியே உட்கார முடியலை. ஃபஸ்ட்டு நான் இங்கே அங்கேயே எந்திரிச்சு போகிறது, அப்போ தான் யாராவது வந்து கமெண்ட் பண்ணுறது. இப்படியே தான் இருக்குது இன்னைக்கு லைவு. சரி, ஓகே பிரியா சிஸ்டர், எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, அழைப்பு வந்துருச்சு. நான் லைவை முடிச்சுட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு லைவ் போடுறேன். பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே போடுறேன். நான் இருக்கேம்மா, நீங்கள் அதுதான் சொல்கிறேனே. எனக்கு இப்போ தான் இப்போ பாருங்க, லைவை போட்டு லைவ் முன்னாடியே இன்னைக்கு உட்காந்து பேசவே முடியலை. இங்கிட்ட அங்கிட்டும் போயிட்டே தான் இருக்கிறேன். இந்த இப்போ கால் மீட்டிங் இருக்குதுன்னு சொல்லி கால் பண்ணிட்டாங்க. அதனால் நான் இப்போ லைவை முடிச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது, ஒரு மணி நேரம் ஆக. நீங்கள் ஒரு ஆள் தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பாய் சொல்லுங்க சிஸ்டர், லைவை முடிச்சுக்கலாம். இப்போ போய் மீட்டிங் ஜாயின் பண்ணணும். நான் இருக்கேம்மா, நீங்கள் தான் எங்கேயோ போகிறீங்க. என் பொழப்பே உள்ள வெளியே அங்கே இங்கேயும் போகிற பொழப்பாத்தான் இருக்குது.
தங்கம், ஏ குட்டிமா, ஏய் யாருடா அது? ஓகே பாய், வேலையை பாருங்க, பத்து மணிக்கு போகுங்க லைவ். ஆ ஓகே சிஸ்டர், பத்து மணிக்கு மீட்டிங் போயிட்டு இருக்கோம் சிஸ்டர். பத்து மணிக்கு வர முடியாது, பதினோரு மணிக்கு மேலே தான் வேணால் போடலாம். இப்போ ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு மீட்டிங்கு, அடுத்து பத்து மணிக்கு ஒரு மீட்டிங்கு, அதுக்குள்ளே ஏழு மணிக்கு ஒரு மீட்டிங் நடக்கும். அதுக்கு ஃபோன் பண்ணி வேறு ஆளுகளை சொல்லணும். அதனால கண்டினியூவாக அது வேலை இருக்கும். அப்புறம் இடையில டிஃபனை பண்ணிட்டு பத்து மணி மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு பதினோரு மணிக்கு மேலே தான் வேணா போடலாம். Okay sister, bye. நாளை நாளை அதுதான் இப்போ இனிமேல் ரெகுலராக அப்படித்தான் யூடியூப் கூட கொஞ்சம் கம்மியாக தான் வருவேன். நாளைக்கு இதே டைம் போடுறேன், லைவ் போடுறேன். ஆனால் கரெக்டாக அஞ்சு மணிக்கு மீட்டிங் இருக்கும், அஞ்சு மணிக்கு முடிச்சிருவேன். ஒரு மணி நேரம் கரெக்டாக, அவ்வளோதான். Okay sister, Priya sister, bye. Live முடிச்சுக்கலாமா? Okay sister. Raj.